ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நேற்று முன்தினம் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் மூலம் மாவட்ட அளவிலான ஊட்டச்சத்து திருவிழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் காலோன் தலைமையேற்று ஊட்டச்சத்து திருவிழா நிகழ்ச்சியை பார்வையிட்டு சிறப்பாக உணவுகள் தயாரித்த மகளிர் குழுக்களுக்கு பாராட்டுச் சான்று மற்றும் பரிசுத் தொகை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் மூலம் பதினோரு ஊராட்சி ஒன்றியங்கள் ஒன்றிய அளவில் உணவு திருவிழா நடத்தப்பட்டு அதில் சிறப்பாக சிறுதானியங்கள் மூலம் உணவுகள் தயாரித்த மகளிர் குழுக்கள் தேர்வு செய்யப்பட்டு அதன் மூலம் பதினோரு மகளிர் குழுக்கள் மாவட்ட அளவில் நடத்தப்பட்ட உணவு திருவிழாவில் பங்கேற்றார்கள். இங்கு மகளிர் குழுக்களால் தயாரிக்கப்பட்ட உணவுப் பொருட்களின் தரத்தன்மை அடிப்படையில் முதல் மூன்று இடங்கள் பெற்ற மகளிர் குழுக்களுக்கு முதல் பரிசாக ரூபாய் ஐந்தாயிரமும், இரண்டாம் பரிசாக ரூபாய் மூன்றாயிரமும், மூன்றாம் பரிசாக இரண்டாயிரமும் மற்றும் பாராட்டுச் சான்றுகளும் மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கி பாராட்டினார். காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு மத்திய அரசின் ஸ்வச்சதா கி சேவா பிரச்சாரத்தின் மூலம் சுற்றுப்புறத்தை தூய்மைப்படுத்தவும் பொதுமக்களிடையே சுற்றுப்புற தூய்மை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இவற்றின் ஒரு பகுதியாக நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து சுற்றுலா பயணிகள் வருகை தரும் ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடற்கரை பகுதியில் ராமநாதபுரம் மாவட்டம் அஞ்சலகத்துறையின் சார்பில் தூய்மைப்படுத்தும் பணி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ராமநாதபுரம் கோட்ட கண்காணிப்பாளர் தீர்த்தாரப்பன் தலைமையில் நாற்பதற்கும் மேற்பட்ட அஞ்சல் துறை ஊழியர்கள் அக்னிதீர்த்த கடற்கரை பகுதியை சுத்தம் செய்து பணியில் ஈடுபட்டனர். இவர்களுடன் துப்புரவு தொழிலாளர்களும் கலந்து கொண்டனர். துப்புரவு தொழிலாளர்களின் பங்களிப்பை கொண்டாடும் விதமாக அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவித்தார். கோஆப்டெக்ஸின் தீபாவளிக்கான முப்பது சதவீத சிறப்பு தள்ளுபடி விற்பனையை துவக்கி வைத்து நெசவாளர்களின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருந்திட வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் காலன் கேட்டுக்கொண்டார். ராமநாதபுரத்தில் கோஆப்டெக்ஸ் நிறுவனத்தின் மூலம் தீபாவளி பண்டிகைக்கான முப்பது சதவீத சிறப்பு தள்ளுபடி விற்பனை துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் காலன் தலைமையேற்று குத்துவிளக்கை ஏற்றி வைத்து சிறப்பு தள்ளுபடி விற்பனையை துவக்கி வைத்து முதல் விற்பனைக்கான ஆடைகளை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கினார். பின்னர் அவர் தெரிவிக்கையில், இந்தியாவிலுள்ள கைத்தறி நிறுவனங்களிலேயே முதன்மை நிறுவனமாக கோஆப்டெக்ஸ் திகழ்வதற்கு நெசவாளர்களின் ஒத்துழைப்பும் வாடிக்கையாளர்களின் பேராதரவும் தான் முக்கிய காரணம் எனவும், கைத்தறி ரகங்களின் விற்பனையை அதிகரிக்க தமிழக அரசு ஆண்டுதோறும் பண்டிகை காலங்களில் முப்பது சதவீதம் சிறப்பு தள்ளுபடி வழங்கி வருகின்றது எனவும், எதிர்வரும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பட்டு பருத்தி கைத்தறி ரகங்களுக்கு முப்பது சதவீதம் சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுகின்றது எனவும், ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடந்த ஆண்டு இலக்கை விட அதிக அளவு விற்பனை செய்து சாதனை படைக்கப்பட்டது போல் நடப்பாண்டில் ரூபாய் எழுபத்தி இரண்டு லட்சத்திற்கு இலக்கீடு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும், இதைவிட கூடுதலான விற்பனை செய்து நெசவாளர்களுக்கு பெருமை சேர்த்திடும் வகையில் பொதுமக்கள், அரசு துறையினர்கள், தனியார் நிறுவன பணியாளர்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து உறுதுணையாக இருந்திட வேண்டுமென மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் காலன் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மண்டல மேலாளர் செந்தில்வேல் மற்றும் அரசு அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ராமநாதபுரம் முகமது சதக் ஹமீது மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் இணைந்து நடத்தும் மாபெரும் தனியார் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் காலோன் தலைமையேற்று தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமினை துவக்கி வைத்து பார்வையிட்டார். பின்னர் தேர்வு செய்யப்பட்ட ஐநூற்றி எழுபத்தி ஆறு நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி படித்த இருபாலருக்கும் தனியார் துறை மூலம் போதிய வேலை வாய்ப்புகளை பெற்றிடும் வகையில் ஆண்டுதோறும் இரண்டு முறைக்கு மேல் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு அதில் முன்னணி நிறுவனங்கள் மூலம் பலர் வேலைவாய்ப்பு பெற்று பயன்பெற்றுள்ளார்கள். அதேபோல் இந்த ஆண்டிற்கு இந்த வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறுகின்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட முன்னணி நிறுவனங்கள் பங்கேற்றுள்ளனர். இம்முகாமில் குறைந்த கல்வி தகுதி முதல் உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வியை படித்தவர்களுக்கு தங்களின் கல்வி தகுதி மற்றும் முன் அனுபவங்களுக்கு ஏற்ப தொழில் நிறுவனங்கள் தங்களுக்கு தேவையான பணியாளர்களை தேர்வு செய்தும், அதிலும் குறிப்பாக தொழில் நிறுவனங்கள் தேர்வு செய்யப்பட்ட தினத்திலிருந்தே பணி நியமனத்திற்கான ஆணை வழங்கி வேலைவாய்ப்பு வழங்கி வருகின்றார்கள்.